அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதுமே ஒரு தனிப்பட்ட சிறப்பு கொண்டிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நீங்களும் 12 ராசியில் சிம்ம ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நவகிரக நாயகர்களை நாம் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு கேதுவனுடைய பார்வையால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு விலக போகுது. வரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் கூட விலகி கண்டிப்பாக உங்களுக்கு இனிமேல் எல்லா செயல்கள்லையுமே லாபம் பெறக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு எனக்கு இந்த நாட்களில் வரவு இருக்குது, நான் இவையெல்லாம் மாற்றி அமைக்க போகிறேன் அப்படிங்கிற கனவுகளோடு இருந்தீங்க அப்படின்னா அது தடைப்பட்டிருந்தா கூட இனிமேல் அந்த தடைகள் எல்லாம் விலக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். புதன் வியாழனில் அமைதி காப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உங்களுடைய ராசிக்குள்ள ஆட்சியாக சஞ்சரிப்பதால் உங்களுக்கு வேலையில் தெளிவும் துணிவும் இருக்குன்னு சொல்லலாம். அரசு வழி முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை தான் கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு முயற்சிகளை போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. வழக்கு சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றியே தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் நிதானமாக வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலனை உங்களால் பெற முடியும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கும்போது குரு பகவானுடைய பார்வைகளும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலையும் உங்களுடைய செயல்களை லாபமாக்கும். நல்ல ஒரு விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். பண வரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய வீடு, இடம், வாகனம் இவையெல்லாம் வாங்குறதுக்கான யோகம் கூட உண்டாகுங்க. அதாவது நான் என்னதான் முயற்சி செய்தும் எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறதும் புதிய விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறதும் நல்லது. அதனால் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாங்க.
இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும். வார தொடக்கத்தில் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பானதாகத்தான் அமையும். வீட்டிலும் வெளியிலும் முழு ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய மரியாதை அதிகரிக்கும். இந்த வாரத்தில் சந்தையில் சிக்கி இருக்கக்கூடிய பணம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். நிதிநிலை அப்படின்னு பார்க்கும்போது நிதிநிலை கண்டிப்பாக மேம்படும். நண்பர்களோடு சுற்றுலா அல்லது விருந்து விழாக்களில் நீங்கள் கண்டிப்பாக பங்கு பெறதுக்கான வாய்ப்பு அதிகம். வீடு மனை வாங்கக்கூடிய விருப்பம் இருக்கிறவங்க குழந்தைகள் தொடர்பான பொறுப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீங்க. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் உங்களுக்கு கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், நான் இப்போது மருத்துவமனைக்கு போகலை அப்படின்லாம் சொல்லாமல் உடனே நீங்கள் போய் மருத்துவரை அணுகுவது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் எதையுமே தாமதிக்காமல் இருக்கிறதே உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பண வரவுக்கான குறைவு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்ப சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சகோதர வகையில் செலவுகள் ஏற்படலாம். மகிழ்ச்சி தரக்கூடிய செலவாகவே அது இருக்கும். நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா வழக்கறிஞர்களுடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் உண்டாகும். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு பணியின் காரணமாக சோர்வும் களைப்பும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேறு வேலைக்கு முயற்சி செய்வதை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. சக ஊழியர்கள்கிட்ட இணக்கமாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு சிறு சிறு சறுக்கல்கள் இருக்கலாம். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அது தற்போதைக்கு மட்டும்தான். அதே போல் திருப்திகரமான லாபத்தை பெறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வரும். மேலும் கடையை விரிவுபடுத்த நினைக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சிகள் அதிகமாக போடணும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் சிரமம் ஏற்படலாம். பிள்ளைகள் மூலமாக எதிர்பார்த்த பண உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கணவருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு பெண்களுக்கு சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 6. சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதிலும் குறிப்பிட்டு அம்பிகையை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அம்பிகையுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
அதனால சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அம்பிகையினுடைய வழிபாடு மிகவும் நன்மையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காம சிம்மம் என்று பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம பதிவிடுங்க. அம்பிகைக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. சூரியன், புதன், சுக்கிரன் நன்மைகளை வழங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சூரியனை வழிபட வாழ்க்கை சுபிட்சமாக இருக்குங்க. மேலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதனால தொழிலில் நல்லதொரு விருத்தி அடையக்கூடியதாக இருக்கும். வியாபாரம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். முயற்சி வெற்றியாகும். மேலும் தடைப்பட்டிருந்த வேலை நடந்தேறும். பூரம் குருவினுடைய பார்வையால் குடும்பம், வருமானத்தில் உண்டான நெருக்கடி இவை எல்லாமே விலகி போகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பண வரவு அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் கூட விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அரசு வழி முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனால் எந்த விதமான உங்களுக்கு பயமும் வேண்டாம். இழுபறியாக இருந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களுடைய ராசியில் மிக பெரும் நன்மையான மாற்றங்களையே பெற போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ராசியில் நீங்கள் எப்போதுமே தைரியமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு செயலையுமே நீங்கள் பயந்துக்காமல் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய ராசியில் நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தை வழிபட்டால் நல்லது அப்படின்னு தெரிந்து அந்த தெய்வத்திற்கான அதிக ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்புங்க. இதோட உங்களுக்கு இந்த வாரம் மற்றவர்களிடம் இருந்து மாறுபட்ட தனித்தன்மையோடு கூடக்கூடிய செயலாற்றுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் உடல்நிலை முன்னேற்றம் பெறும். செலவு கட்டுக்குள்ளே இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். தந்தையாருடைய நலனில் அக்கறை காட்டுவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் பண வரவு நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். இடமாற்றம் உண்டாகலாம். கேட்ட பதவி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். உறவினர்களுக்கு விருப்பம் இல்லாத காரியத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடந்து முடியும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். கலைத்துறையினருக்கு திறமைக்கு ஏற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் உண்டாகும். போட்டிகள் நீங்கும். சக மாணவர்களுடன் இருந்த மனக்கசப்பு மாறும். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சிவனுக்கு எலுமிச்சை பழம் மாலை சமர்ப்பித்து வணங்க எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். எதிர்பார்த்த காரியங்களில் திருப்திகரமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த வாரம் நெருக்கடியான பிரச்சனைகள் கூட நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பயணங்களும் நன்மைகளை தான் கொடுக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடுவீங்க. மற்றவர்கள் மேலே இரக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் தீரும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றகரமாக நடக்கும். லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு குறைவால் மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களிடம் காணப்படும். எதிர்பார்த்த பணி இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். சுப செலவுகள் அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.